ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சு பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் வண்டி இருக்குதுங்க. ஆர்சி ஓனர் கையிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவான பராமரிப்பை ஓட்டிருக்கிறாங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸ், ஆர்சி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின் இருக்கிற லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி bucket, teeth, toe plate good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket, teeth, toe plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸெல்லாம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே தரமான பராமரிப்பில் வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 27,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரட்ட தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு, அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாமல் நடக்கக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. ஒரே கைப்பட ஒரே 5700 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துனால வண்டி வந்து தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. Thank you friends.